வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். வரலாற்று இதிகாசங்களின் கருட புராணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கருட புராணம் பாகம்-4. இன்றைய பதிவில் தேவலோகத்தை வந்தடைந்த கருடன் எப்படி வந்தடைந்தார், அவர் வரும் வழியில் என்ன இன்னல்களிலிருந்து தன்னை காத்து கொண்டார் என்பதை பற்றி நாம் இன்றைய பதிவில் பார்க்கலாம். முனிவர்கள் தங்களது தவ வலிமையால் இந்நாள் வரை பெற்ற சக்திகளை தேவலோகம் சென்று இந்திரனை தோற்கடித்து அவமானப்படுத்துவதற்காக கருடனுக்கு அளித்தார்கள். இவ்விடத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் கருடனின் எண்ணங்கள் யாது என்பதை பற்றியும் தேவ ஒற்றர்கள் மூலமாக தேவேந்திரன் அறிந்து கொண்டான். இந்த விஷயங்கள் எல்லாமே அரசல் பரசலாக தேவேந்திரருக்கு தெரிய வருது. அதனால தேவர் ஒற்றரை அனுப்புறாரு, அங்க என்ன நடக்குது நீ பார்த்து சொல்லு என்று. அதன்படி தேவ ஒற்றர் வந்து அவங்க நடக்கிறதெல்லாம் வந்து சொல்றாரு. தேவேந்திரன் கிட்ட சொல்லும் பொழுது தேவேந்திரன் இதை அறிந்து இச்செயலை எவ்விதத்திலாவது நம்ம தடுத்தாக வேண்டும், இல்லைன்னா பாம்புகள் வந்து அமிர்தத்தை உண்டு சாகா வரம் பெற்றால் பிற்காலத்துல பலவிதமான இன்னல்கள் ஏற்படும். அமிர்தம் என்பது தேவர்களுக்கு மட்டும் உரியதாகும் என்பதை உணர்ந்தார் தேவேந்திரன். அவர் என்ன செய்யறாரு, கருடன் அமிர்த குடத்தை எடுக்காம இருக்கணும், அதற்கு தேவையான அனைத்து பாதுகாப்புகளை இருமடங்காக செய்தார். அமிர்த குடத்தை இரவு பகல் என்றும் பாராமல் இமைகள் மூடாமல் கண் விழித்து பார்த்து கொண்டு வண்ணம் இருந்தார். இரண்டு பெரிய ராட்சச நாகங்களையும் அங்கே சுழன்று கொண்டு இருக்கும் வகையில் ஆணை பிறப்பித்தார் தேவேந்தர். இந்திரன் அந்த இரண்டு நாகங்களும் குடம் இருக்கும் இடத்திலேயே சுழன்று கொண்டு விஷக்காற்றை வெளியிட்ட வண்ணமாக இருந்தன. மேலும் அமிர்தம் நிறைந்திருக்கும் குடம் மற்றும் நாகங்களை சுற்றி ஒரு குடை ராட்டினம் போல மிகவும் வேகமாகவும் பயங்கரமாகவும் சுற்றி கொண்டே இருந்தது. அந்த ராட்டினம் முழுவதுமே 4 கூர்மையான கத்திகள் அதனுடன் இணைந்து ராட்டின வேகத்துடன் சுழன்று கொண்டே இருந்தன. எவரேனும் அறியாமல் அதன் அருகில் போயிட்டா என்ன ஆகும், அவர்கள் துண்டு துண்டுகளாக வெட்டப்படுவார்கள். அவ்வளவு பாதுகாப்பை ஏன் வந்து தேவேந்திரர் கொடுக்குறாருன்னா, நாகங்கள்லாம் வந்து அந்த அமிர்தத்தை குடிச்சிட்டோம்னா அதுங்க அட்டகாசம் பண்ணும் பொழுது அதை அழிக்கிறதுக்கு முடியாது. அது வந்து என்ன எண்ணங்களோடு அதோடு போராட முடியாது. அது நாகம் வந்து அந்த அமிர்தத்தை குடிச்சிட்டோன்னா தன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாது. நம் ஆயில் வந்து ரொம்ப ஆயில் வந்து நீடித்து இருக்கும். அவங்க சாவா வரம் அவங்களுக்கு, அமிர்தத்தை சாப்பிட்றவங்களுக்கு. அதை அறிந்த தேவேந்தர் அந்த மாதிரி நாகம் வந்து அமிர்தத்தை குடிச்சிட்டா அது வந்து அது ரொம்ப கஷ்டம், அதை வந்து சமாளிக்க முடியாது. அது தீய எண்ணங்களுடன் அது நடமாடிடுச்சுன்னா அது பெரிய போராட்டமே ஆயிடும், மற்றவர்களுக்கெல்லாம் துன்பம் நேரிடும் என்று அவர் இவ்வளவு பாதுகாப்பை செய்கிறாரு. கருடன் வந்து அந்த அமிர்தத்தை எடுக்காத வண்ணம். கருடனும் பாலகிய முனிவர்களின் தவ வலிமையினால் பெற்ற சக்தியினால் பெற்றோரின் ஆசிர்வாதத்தாலும் தமது இலக்கை அடைவதற்காக அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள துவங்கினார். இறுதியாக தேவலோகத்தையும் அவர் வந்தடைந்தார். தேவலோகத்தில் அவர் பல சிரமங்களை தாண்டி அவர் தேவலோகம் ஒரு வழியா வந்துட்டாரு. கருடன் அந்த அமிர்தம் இருக்கும் இடத்தையும் பார்த்துட்டாரு. அவருக்கு ஒரே வியப்பா எடுத்தான். அமிர்த குடத்தை எடுத்து செல்ல முடியாத வண்ணம் பலவிதமான ஏற்பாடுகளையும் பாதுகாப்பு அம்சங்களையும் இந்திரன் செய்திருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டார் கருடன். இவ்வகை பாதுகாப்பு அம்சங்களை நாம் உடைத்தெரித்தால் மட்டுமே நம்மால் உள்ளே செல்ல முடியும் என்பதை நன்கு கருடன் உணர்ந்தார். பின்பு அதற்கு தகுந்த மாதிரி சில செயல்களையும் சிந்திக்க தொடங்கினான் கருடன். முதல்ல வேகமாக சுத்தி கொண்டிருக்கும் அந்த ராட்டினத்தை ஏதாவது ஒரு வகையில் நிறுத்தணும், இல்லைன்னா நமது இறக்கையினால் அந்த ராட்டினத்தில் சிக்கி துண்டு துண்டாக சீவப்பட்டு விடும் என்பதை கருடன் உணர்ந்தார். ஆகாயத்தில் இருந்த வண்ணமாக ராட்டினத்தை சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் ஆராய்ந்து, கருடன் எப்பவுமே வந்து வட்டமிடும் வானத்துல, அதை மாதிரி தான் அந்த ராட்டினத்தை வந்து சுற்றி சுற்றி அதை என்ன பண்றது, அதிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாக்கிறது, எப்படி இந்த ராட்டினத்தை நிறுத்துறதுன்னு மேலேருந்து அந்த ராட்டினத்துல பார்த்துக்கிட்டே சுத்துது. முதலில் பல சக்கரத்தை ஏதாவது ஒரு வகையில் நிறுத்தினால் ராட்டினம் சுழல்வது குறையும் அல்லது ராட்டினம் நின்றுவிடும் என்பதை அறிந்து கொண்டான் கருடன். ஆகாயத்தில் பறந்து கொண்டே கீழே நிகழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருந்த பொழுது ராட்டினத்தின் உள்ளே இருந்த நாகங்கள் இரண்டு நடுதுவாரத்தின் வழியாக தலையை வெளியே நீட்டிய வண்ணமாக விஷத்தையும் தீ ஜுவாலையையும் வெளியிட்டு கொண்டே இருந்தன. அதான் நெருப்பு கக்கிட்டே இருந்தது.
அதன் தாக்குதலில் இருந்து கருடன் தப்பித்து கொண்டே இருந்தான். இந்த நிலையில கருடனுக்கு நாகங்களுக்கும் சமமான பலம் இருந்தமையினால் நாகங்களின் ஒவ்வொரு தாக்குதலையும் கருடன் முறியடித்து கொண்டே இருந்தான். 1000 நாகத்தை கொல்லக்கூடிய சக்தி என்பது கருடனிடம் இல்லாமல் இருந்தது. பின்பு நாகங்களின் தாக்குதலில் இருந்து விடுபட அடுத்து என்ன செய்வது என்று யோசித்த வண்ணமாக அவ்விடத்தை விட்டு தேவலோகத்தின் மற்ற பகுதிக்கு சென்று கொண்டிருந்தான் கருடன். அப்பொழுது தேவலோகத்துல ஒரு புறத்துல மணல்கள் நிறைந்து இருப்பதை கண்டார். அதை கண்டதும் அவரது மனதில் ஒரு யோசனை எழும்ப துவங்கியது. அந்த மணல் நிறைந்த பகுதியில் கருடன் புரண்டு எழுந்தார். அதாவது அவரது உடல் முழுவதும் தூசியையும் அந்த மணலையும் எடுத்துக்கொண்ட கருடன் யாவரும் அறியாத வண்ணமாக ராட்டினம் சுழன்று கொண்டிருக்கும் இடத்தை அடைந்தார். பின்னர் தன் இறக்கையினால் எவ்வளவு வேகமாக அடிக்க முடியுமோ அவ்வளவு வேகமாக அடிக்க அவர் கொண்டு வந்திருந்த மணல் தூசி எல்லாமே அந்த ராட்டினத்துல அந்த பகுதியானது கண்களுக்கு தெரியாத அளவுக்கு புழுதி மேகத்தினால் நிரம்பியது. யார் அருகில் உள்ளார்கள் என்பதை கூட பார்க்க முடியாத அளவிற்கு அவ்விடமே புழுதி மண்டலமாக காணப்பட்டது. திடீரென்று ஏதாவது இந்த சூழ்நிலை ஏற்பட்டது என்று அங்கிருந்த அனைவரும் அறியாத வண்ணமாக புலம்பிக் கொண்டிருந்தார்கள். தேவலோகத்தில் இருந்தவர்கள் அனைவரும் குழம்பி நின்ற தருணமே நமக்கு அமிர்தத்தை எடுக்கக்கூடிய நல்ல நேரம் என்பதை உணர்ந்த கருடன் விரைந்து செயல்பட தொடங்கினான். அவ்விடம் முழுவதும் புழுதி மண்டலமாக இருப்பதை உணர்ந்த நாகங்கள் கண்களில் தூசி அண்டாமல் இருக்க தன் இமைகளை மூடிய தருணத்தில் நாகங்கள் இமைகளை மூட வேண்டும் என்று காத்திருந்த கருடன் அந்த பொழுதினை பயன்படுத்தி விரைந்து வேகமாகச் சென்று கூண்டினுள் இருந்த இரண்டு நாகங்களையும் தன்னுடைய அலகினால் கால் நகங்களினாலும் எடுத்து வெளியே விட்டு அவைகளை கடித்து அவ்விடத்தில் கருடன் கொன்றான். நாகங்கள் இரண்டும் கருடனின் எதிர்பாராத இந்த தாக்குதலால் மடிந்து போயின. நாகங்களை கொன்றதும் அதன் உடல்களை கொண்டு ராட்டினத்தின் வேகமாக குறைக்க வேண்டும் என்பதை உணர்ந்தார் கருடன். பின்னர் நாகங்களின் உடலை எடுத்துச் சென்றார். பின்னர் பாலகியா முனிவர் கொடுத்த சக்தியின் வலிமையினால் தன்னுடைய உருவத்தையும் தான் எடுத்து வந்த நாகங்களின் உடலையும் சிறிதாக்கி கொண்டார். பின்னர் புழுதி மண்டலம் நிறைந்த இடத்தின் உள்ளே சென்று ராட்டினத்தின் அடிப்பகுதியில் பல் சக்கரங்கள் இருக்கும் இடத்தை அடைந்தார். பின்னர் இறந்த நாகங்களின் உடலை வைத்து பல் சக்கரம் சுழன்று கொண்டிருப்பதை நிறுத்தினார். ஒரு வினாடியில தாமதிக்காமல் ராட்டினத்தின் மையத்திற்கு சென்று அமிர்த கலசத்தை வெளியில் எடுத்து அவ்விடத்தை விட்டு பறந்து சென்று கொண்டே இருந்தார் கருடன். புழுதி நிறைந்த இடம் அமைதியானதும் அங்கிருந்த வீரர்களும் ஒரே ஆச்சரியம். ஏனென்றால் கருடன் அமுதத்தை எடுத்து சென்று விட்டார் என்பதை வீரர்கள் உணர்ந்தார்கள். கருடன் அமிர்தத்தை எடுத்து சென்று விட்டார் என்பதை உணர்ந்த வீரர்கள் அனைவரும் கருடனை எதிர்க்க தங்களது ஆயுதங்களை கருடன் பின் தொடர்ந்து சென்றனர். ஆயினும் கருடனின் வேகத்தினால் அவரின் இறகுகளில் இருந்து வந்த பலமான காற்றினாலும் இந்திரன் அனுப்பிய வீரர்கள் அனைவரும் மடிந்தனர். மேலும் அவர் தனது அழகினாலும் கூரிய நகங்களினாலும் பல வீரர்களை அவ்விடத்திலே கொன்று குவித்தார். இவன் வேகத்தையும் விவேகத்தையும் அறிந்த வீரர்கள் இவரை வெல்வது ரொம்பவே கடினம் என்பது இயலாது என உணர்ந்து கொண்டு அவ்விடத்தை விட்டு அகன்றனர். பின்பு இந்திரன் இருக்கும் இடத்திற்கு ஓடிச் சென்று நிகழ்ந்த நிகழ்வுகளை சொல்றாங்க. வீரர்கள் கூறியதை கேட்டதும் சற்றும் தாமதிக்காமல் இந்திரனும் அவ்விடத்திற்கு வர கருடன் அமிர்தம் நிறைந்த குடத்தை எடுத்துக்கொண்டு வானில் பறந்து கொண்டிருந்தான். கருடன் பறந்து கொண்டிருக்கும் திசையை நோக்கி கருடனின் விறகுகளை வெட்ட நினைத்து தன்னுடைய வஜ்ராயுதத்தை வீசினான். ஆனால் அங்கு நிகழ்ந்தது அவருடைய எண்ணத்திற்கு மாறுபட்டதாக அமைந்தது. ஏனென்றால் கருடனை சுற்றி பாலகியா முனிவர்களின் சக்தியானது அரண் போல் பாதுகாத்து இருந்தது. முனிவர்களின் தவ வலிமையினால் வஜ்ராயுதம் அங்கே செயலிழந்தது. அவ்விடத்தின் இந்திரனும் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் அனைவரின் முன்னிலையிலும் அவமானம் அடைவதற்காக சூழ்நிலையும் ஏற்பட்டது. நாம் மேற்கொள்ளும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது முழுமையான ஈடுபாடுடன் செயல்படும் போது நாம் எதிர்பார்த்த முடிவுகளை காட்டிலும் நல்லதொரு முடிவும் ஆதரவும் மகிழ்ச்சியும் ஏற்படும். இங்கு நிகழ்ந்து கொண்டு இருக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் ஆகாயத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த மகாவிஷ்ணு கருடன் தாயின் மீது கொண்ட பாசம், சூழ்நிலைக்கு ஏற்ப சமயோசிதமாக செயல்படும் தன்மை, சாமர்த்தியம், வீரம், கடமை உணர்ச்சி மற்றும் இந்திரனையை எதிர்த்து நின்று வெற்றி கொண்ட தன்மை போன்றவற்றை பார்த்து கொண்டிருந்த ஒரு பேரொளியாக, ஜோதியாகவும் அன்புள்ளம் கொண்ட அன்னையாகவும் அவ்விடத்தில் தோன்றினார். திருமாலின் தோன்றுதலை எதிர்பாராத கருடன் அவரை கண்டதும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தான். அவ்விடத்திலே கருடன் திருமாலை வணங்கினான். திருமால் கருடனை நோக்கி, கருடனே, நீ சிரமமேற்ற காரியத்தை பல இடர்பாடுகளுக்கும் இடையில் நன்முறையில் செய்து முடித்தாய் என்ற செயலில் முழுமையாக ஈடுபாடுடன் கடமை உணர்வுடன் உன் தாயின் மீது கொண்ட அன்பும் அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் என்னை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. திருமால் அழுகின்ற குழந்தையை தேடி தாயானவர் ஓடி வருவது போல உம்மை தேடி நான் இங்கு எழுந்தருளி இருக்கின்றேன் என்றும் என்னை மகிழ்ச்சிப்படுத்திய உனக்கு என்ன வரம் வேண்டுமானாலும் கேட்பாயாக என்று உரைத்தார். கருடனும் பெருமானை வணங்கிய வண்ணமாக, தேவர்களை காக்கக்கூடிய மற்றும் உலக உயிர்களையும் காத்து ரட்சிக்கக்கூடிய திருமாலை, எனக்கு என் தாயின் விடுதலை என்பது மிகவும் அவசியமாகும். அதை தவிர வேறு எந்த ஆசையும் என்னிடம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விண்ணப்பம் மட்டும் இருக்கின்றது என்று கூறினார். அதாவது என்னை வாகனமாக ஏற்றுக்கொண்டு என் மீது அமர்ந்து பயணிக்க வேண்டும் தாங்கள் என்ற தன்னுடைய விண்ணப்பத்தையும் கூறினார் கருடன். கருடனின் ஆசையை அறிந்து கொண்ட மகாவிஷ்ணு அந்த ஆசையை அவருக்கு வரமாகவே கொடுத்தார். அதாவது கருடனை தன்னுடன் வாகனமாக ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அவருடைய கொடியில் இருக்குமாறு அருள் புரிந்தார். திருமால் அருள் செய்ததை எண்ணி மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தார் கருடன். அப்போது இந்திரன் அவ்விடத்தில் தோன்றினார். அவ்விடத்தில் திருமால் இருப்பதை அறிந்ததும் அவரை வணங்கிய பின்பு கருடனையும் வணங்கி தான் செய்த தவறுக்கு தம்மை மன்னித்து விடுமாறு கேட்டுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் எடுத்துச் சென்ற அமிர்த குடத்தினை தந்து விடுமாறு வேண்டினார். ஆனால் கருடன் அதை திரும்பி கொடுக்காமல் இருந்தார். ஏனெனில் அந்த அமிர்த குடத்தை எடுத்துச் சென்று சித்தியிடம் கொடுத்தால் தான் தன் தாய் விடுதலை பெறுவார் என்பதை அவர் அறிவார். அதை யாரிடமும் நான் கொடுக்க மாட்டேன் என்று கூறினார். ஆனால் இந்திரனும் கருடனிடம் அமிர்தத்தின் தன்மையை எடுத்துரைத்து, இது அசுர எண்ணங்கள் கொண்டவர்களிடம் சென்றால் பல விதமான இன்னல்களுக்கு ஆளாக நேரிடும் என்றும் எடுத்துரைத்தான். இந்திரன் எடுத்துரைத்ததை கேட்டதும் கருடன், நாம் மட்டும் சுயநலமாக இருப்பது என்பது நன்மையன்று என்று கருதி அதற்கு ஒரு மார்க்கத்தை கூறினான். அதாவது அசுப எண்ணங்கள் கொண்ட எவரும் அந்த அமிர்தத்தை உண்ணாமல் இருப்பதற்காக உபாயத்தையும் இந்திரனிடம் கூறினார். இந்திரனும் கருடன் கூறிய மாத்திரத்திலேயே உருமாற்றம் அடைந்து திருமாலிடம் ஆசி பெற்று இருவரும் பூ உலகத்திற்கு வருகை தந்தனர். கருடன் அந்தணர் வேடத்தில் இருந்த இந்திரனும் தனது சித்தி இருக்கும் இடத்திற்கு சென்றான். அங்கு அந்தணர் வடிவத்தில் இருந்தவரிடம் அமிர்தம் நிறைந்த கலசம் இருப்பதை சித்தியிடம் உரைத்து, நீங்கள் உரைத்ததின்படி நான் அமிர்த கலசத்தை கொண்டு வந்துவிட்டேன். இனி என் தாயார் உங்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது என்று கூறி அந்தணரிடம் இருந்து அமிர்த கலசத்தை வாங்கி தனது சித்தியிடம் கொடுக்கிறார். அமிர்த கலசத்தை வாங்கிய சித்தி அமிர்தம் நிறைந்த கலசம் தன்னுடைய கரங்களில் இருப்பதை கண்டதும் கருடனின் சித்தி என்ன செய்யறாங்க, இனி உன் தாயார் எனக்கு அடிமையாக இருக்க வேண்டியதில்லை, எனக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் இருந்து நான் அவர்களை விடுவிக்கின்றேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். அமிர்தம் நிறைந்த கலசத்தை நினைத்து பார்த்து அந்த அமிர்தத்தை நானும் என்னுடைய புத்திரர்களும் உண்பதன் மூலம் என்றும் இரவா வாழ்க்கையை வாழ முடியும் என்று எண்ணினார். தன்னுடைய தாயாரை சித்தியின் அடிமைத்தனம் மற்றும் கொடுமைகளிலிருந்து விடுவித்ததை எண்ணி கருடனும் அவ்விடத்திலிருந்து சென்றார். ஒருவருக்கொருவர் அரவணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டனர். தாயாரும் மகிழ்ச்சி அடைந்தார். பல காலங்களாக அடிமைப்பட்டு இருந்து விடுதலை அடைவது என்றால் எவ்வளவு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். தனது மகன் தன்னுடைய விடுதலைக்கு காரணமாக இருக்கின்றான் என்று எண்ணிய விதத்திலேயே அந்த தாயும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தார். அந்த அமிர்த கலசத்தில் இருந்த அமிர்தத்தை உண்பதற்காக ஆனந்தத்துடன் கருடனின் சித்தி அருகில் சென்றபோது அந்தணர் உருவத்தில் இருந்த இந்திரன் அந்த அமிர்தத்தை உண்ண வேண்டும் என்றால் நதி நீரில் குளித்துவிட்டு வந்தால் மட்டுமே அமிர்தத்தின் முழு பலனும் கிடைக்க பெறுவீர்கள் என்று கூறினார். இரவா வாழ்க்கை தமக்கு வேண்டும் என்பதனால் மிக அருகாமையில் இருக்கின்றது என்று எண்ணி கருடனின் சித்தியும் அவருடைய புதல்வர்களும் எண்ணினார்கள். பின்னர் தாங்கள் அனைவரும் நதிக்கரைக்கு சென்று குளித்து விட்டு வருவதற்குள் நான் இந்த இடத்தையே தூய்மைப்படுத்தி அமிர்த கலசத்தை பூஜை செய்து தயார் நிலையில் வைத்திருப்பதாக சொன்னார். பின்பு நீங்கள் அனைவரும் உண்ணலாம் என்றும் கூறினார். அந்தணர் வடிவத்தில் இருந்த இந்திரன் அவர்கள் அனைவரும் நதிக்கரையை நோக்கி குளிக்கச் சென்று கொண்டிருக்கும் தருவாயில் அவர்களிடமிருந்து அமுத கலசத்தை பெற்றுக்கொண்டு அந்தணர் வடிவத்திலிருந்த இந்திரன் தேவலோகம் செல்ல தயாரானான். இதையடுத்து கருடன் சித்தியும் அவர்களின் புதல்வர்களும் இந்திரன் தேவலோகத்திற்கு செல்வதற்கு பல தடைகளை ஏற்படுத்தினார்கள். அவர்கள் ஏற்படுத்திய அத்தனை தடைகளையும் தகர்த்து எப்போதும் போலவே இந்திரன் தனது தேவலோகத்திற்கு அமுத கலசத்துடன் சென்று விட்டான். கருடனை நீ என்னை ஏமாற்றி விட்டாய் என்று மிக கோபத்துடன் கருடன் மற்றும் அவரது தாயாரிடம் உரைத்து கொண்டிருந்தார் கருடனின் சித்தி. அதற்கு கருடனும், உம்முடைய வஞ்சகமான எண்ணத்தினாலேயே உங்களை யான் வென்றேன் என்று கூறினார். கருடன் தன் சித்தியிடம், தாங்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அமிர்தத்தை உண்பதற்கு எந்த விதத்திலும் தகுதி உடையவர்கள் அல்ல. நீங்கள் என்னிடம் உரைத்தது என்னவென்றால், அமிர்த கலசத்தை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்தால் எம்முடைய தாயை விடுதலை செய்வதாக நீங்க சொன்னீங்க. நானும் அமிர்த கலசத்தை உங்களிடம் சேர்த்தேன். நீங்களும் என் தாயை விடுதலை செய்தீர்கள். நீங்கள் கூறும் பொழுது அமிர்த கலசத்தை நீ மீண்டும் எடுத்து செல்லக்கூடாது என்று கூறவே இல்லையே. அமிர்தம் என்பது தேவர்களுக்கு உரியதாகும் என்று கூறினார். ஆகவே தான் அது அவர்களிடமே மீண்டும் சென்றது என்று கூறினார். இந்திரன் கருடன் செய்த உதவியை எண்ணி, நீயும் அமிர்தம் உண்டு எங்களுடன் சாகா நிலையுடன் இருப்பாயாக என்று கூறினார். அதுக்கு கருடன், எனக்கு அமிர்தம் வேண்டாம். என்னிடம் இருக்கின்ற வீரம் எந்த ஒரு பொருளை பருகினாலும் எனக்கு கிடைத்து விட்டது.
என்று உலகத்தின் உள்ளோர் அனைவரும் எந்த நிலையிலும் சொல்லிவிடக்கூடாது என்பதில் நான் கவனமாக இருக்கிறேன். ஆகவே எனக்கு அமிர்தம் வேண்டாம்.
அதனால எனக்கு அமிர்தம் வேண்டாம் என்று கூறினார். கருடன் அவ்விதம் உரைத்ததும் ஸ்ரீ நாராயணன் அவ்விடத்தில் தோன்றி கருடனை நீ முதுமையும் மரணமும் இன்றி எப்பொழுதும் என்னுடைய வாகனமாக வாழ்வாயாக என்று வரமளித்தார். திருமால் வரம் அளித்ததும் அவரை வணங்கி அன்று முதல் கருடன் பெருமாளின் திருவடி பணிந்து அவருடைய சபையிலேயே இருந்து வருகிறார். ஒரு பக்தர் உண்மையுடன் கடவுளை வணங்கும் போது அவர்களுக்கு எந்தளவு உயர்வும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதை நாம் கருடனின் மூலமாக அறிந்து கொள்ள இயல்கிறது. நாம் செய்யும் கர்மாவே நமது வாழ்க்கையும் நம்முடன் இருக்கக்கூடியவர்களையும் உருவாக்கின்றன. இதுவே கருடனின் தோற்றம். சூதமா முனிவர் கூறினார். சூதமா முனிவர் அங்கிருந்த அனைவரையும் நோக்கி, இதுவரை நாம் கருடனின் தோற்றத்தை பற்றி தெளிவாக அறிந்து கொண்டோம். இனி பகவான் ஸ்ரீமத் நாராயணன் கருடாழ்வார்க்கு எடுத்துரைத்த விளக்கத்தை பற்றி உங்களுக்கு உரைக்க இருக்கின்றேன். அதை அனைவரும் கவனத்துடன் தெளிவாகவும் கேட்டுக்கொள்ளுங்கள். பூ உலகில் வாழ்வதற்கு நாம் என்ன முறையை கடைபிடிக்க வேண்டும்? உலகில் வாழ்வதற்கு நமக்கு பொருள் மட்டுமே அவசியமாகும். ஆனால் நாம் இறந்த பின்பு நமது ஆன்மா வாழக்கூடிய உலகத்தில் பொருளை காட்டிலும் அந்த ஆன்மாவினால் செய்யப்பட்ட நற்செயல்களின் வலிமையினால் மட்டுமே அந்த ஆன்மா மகிழ்ச்சியுடன் வாழ இருக்கின்றது. அதை பற்றி இனி நாம் விரிவாக காண்போம் என்று முனிவர் கூறினார். இது பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது கருடன் திருமாலிடம் உரைத்த கேள்விகள் பற்றி அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். மனிதனாக பிறந்து இப்பூ உலகில் வாழும் பொழுது நாம் என்னென்ன முறையை கடைபிடிக்க வேண்டும், என்ன தவறு செய்தால் அதற்குரிய தண்டனைகள் என்ன என்பதை தான் இனி வரும் தொடர் பகுதிகளில் நீங்கள் பார்க்கலாம். நன்றி.